இளைஞர்களுக்கான செய்தி இருபத்தி ஒன்று. விழியால் வழி மாறினவன். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைவசனம். உன் கண்கள் நேரே பார்க்கட்டும், எதிரே இருப்பதில் உன் பார்வையைச் செலுத்து. இந்நாட்களில் நம்மில் அநேகருடைய சட்டைப்பையை இழுத்து பிடித்து கொண்டிருப்பது விலையுயர்ந்த கேமரா செல்போன். ஒரு கிளிக்கில் நமக்கு பிடித்ததை சேவ் செய்து கொள்கிறோம். ஆனால் பணமுமின்றி விலையுமின்றி நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு இலவச கேமரா ஒன்று உண்டு. அது என்ன தெரியுமா? அழகான நம் கண்கள். இது ஒரு அற்புதமான உறுப்பு என்று வியக்கிறது மருத்துவ உலகம். நாம் பார்க்கும் காரியங்கள் நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் போட்டோ எடுத்து இதயத்திற்குள் அனுப்பி அங்கே அவைகள் ஸ்டோர் செய்யப்படுகிறது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து கூறும்போது, கண்ணானது உடலின் விளக்கு, உன் கண் கெட்டிருந்தால் உன் உடல் முழுவதும் இருளாயிருக்கும் என்று மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனங்களில் தெளிவுபட கூறுகிறார். விவிலியத்திலே மகா பலசாலியான சிம்சோன் மாவரைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் கண்களின் இச்சையே. அவனுடைய பவர்ஃபுல் ஐஸால் ஒரு பெண்ணை கிளிக் செய்து விட்டான் என்றால் பெற்றோர் ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி இவள் என் கண்ணுக்கு பிரியமானவள் என கிளிக்கானால் ஒரு பிற இனத்து பெண். இந்த திருமண வாழ்வு தோல்வியில் முடிந்தது. அடுத்து ஒரு பெண்ணை கண்டான். அவள் பணத்திற்காக பத்தும் செய்யும் விபச்சாரி. அவன் கண்களுக்கு அவளது அழகுதான் தெரிந்ததே அன்றி உள்ளத்தில் போடும் சதி தெரியவில்லை. முடிவு பரிதாபம். ஐயோ, சுழன்று சுழன்று சுற்றிய கண் இப்போது அழுகிய காய்கறிகளோடு குப்பையிலே. கொடூர மரணம். இன்று இந்தியாவில் ஐந்தில் இரண்டு திருமணம் துயரத்தில் முடிகிறது என்கிறது ஒரு கணக்கெடுப்பு. இதை வாசிக்கும் இளைஞனே, கண்ணுக்கு பிரியமானவள் கண்ணுக்கு பிரியமானவன் என்று எண்ணி செய்யும் திருமணங்கள் சில மாதங்களில் அவர்களுக்கே பிரியமற்றதாக மாறிவிடுகிறது. எப்படி? இளைஞரே, நாம் வாழும் இக்காலம் அதிவேக இணையதள காலமாகிவிட்டது. இந்த இணையதள தேடலின் போது அசுத்தமான காரியங்களை பார்ப்போரின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே போகிறது. ஒரு கிறிஸ்தவனும் இதில் பலமாக சோதிக்கப்படுகிறான். இச்சோதனையை ஆரம்பத்திலேயே அழித்துவிடு. உன் கண் இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறி என்று இயேசு கிறிஸ்து கூறுவதை மறந்து விடாதே. உன்னை இடறச் செய்யும் காரியம் கண்ணை போன்று முக்கியமானதாக இருந்தாலும் அதை தீவிரமாக அகற்று என்றே போதிக்கிறார். இணையதளம் இடறல் உண்டாக்கினால் உன் கைக்குள் இருக்கும் செல்போனில் அந்த இணைப்பை துண்டித்துவிடு. உன்னுடைய படிப்பு சம்பந்தமான தேடல்களுக்கு உன் வீட்டில் எல்லோரும் நடமாடும் அறையில் வைத்துள்ள பொதுவான கம்ப்யூட்டரை பயன்படுத்து.
பார்வையில் பரிசுத்தத்தை காத்துக்கொள். உன் விழி உன் வழியை மாற்றிவிடாமல் இருக்கட்டும். ஜெபம். அன்பு தகப்பனே, மாயையை பாராதபடி, வீணானவற்றை பாராதபடி என் கண்களை திருப்பி அருளும். உம் வழியில் என்னை நடத்தும். ஆமேன்.